அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வக்ராசனம் அப்படிங்கிற ஒரு யோகாசன நிலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அற்புதமான ஆசனம், நிறையா பலன்களை செய்யக்கூடிய ஒரு ஆசனம். ஸோ அந்த ஆசனம் செய்கிறதுனால பெரும்பாலும் சுகர் பேஷண்ட், இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அந்த சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய அந்த இன்சுலினை சுரக்கிறதுக்கும் இந்த ஆசனம் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது போக செரிமான பிரச்சனை அவங்களுக்கும் இந்த ஆசனம் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மாதிரி மலச்சிக்கல் இந்த பிரச்சனைக்கும் இந்த ஆசனம் வந்து நிறையா ஒரு உதவியாக இருக்கும். ஸோ அது போக பார்த்திங்கன்னா லோயர் பேக் பெயின், உடம்புல சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆசனம் வந்து நமக்கு சரி செய்யும். இன்னும் நிறையா பலன்களையும் செய்யும். ஸோ நல்ல ஒரு அற்புதமான ஆசனம். ஸோ உடம்பை வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆசனமாகவும் இந்த ஆசனம் இருக்குது. ஸோ இந்த ஆசனத்தை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸ்டெப் ஸ்டெப்பாக எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆசனத்தை இப்போ யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, நார்மலாக எல்லாருமே பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு எளிமையான ஆசனம். இதில் வந்து வயிற்றில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அந்த மாதிரி உள்ளவங்க பண்ணக்கூடாது. அது மாதிரி கர்ப்பிணி பெண்களும் அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரங்களில் இந்த ஆசனத்தை வந்து செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஸோ மற்றபடி எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இப்போ நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு பயம் இருந்துச்சுன்னா உங்களோட டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு ஸோ இந்த ஆசனங்களை செய்யலாம். ஸோ மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆசனங்களை செஞ்சு பயன்பெறலாம். ஸோ இப்போ இந்த ஆசனத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஆசனம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வார்மப், ஒரு ரெண்டு வார்மப் பார்த்துட்டு ஸோ அப்புறமா அந்த ஆசனத்தை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. ஸோ பத்மாசனம் போட்டு பண்ணலாம், இல்லை அந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துட்டு உங்களோட கையை இந்த மாதிரி சைடில் நீட்டி வச்சுக்கோங்க. இப்போது உங்களோட இடது கையை உங்களோட வலது முட்டியை பிடிச்சிட்டு வலது கையை உங்களோட முதுகுக்கு நேராக பின்னாடி வச்சுட்டு உடம்ப நல்லா முதல்ல எப்படி ட்விஸ்ட் பண்ணணும், நிப்பாட்டி வைக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ வலது கையை இடது முட்டியை பிடிச்சிட்டு அப்படியே என்ன செய்யணும், இடது பக்கம் ட்விஸ்ட் பண்ணணும். குனியக்கூடாது, முதுகு நேராக தான் இருக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறுத்தாமல் மெதுவாக ஒரு 5 தடவை, இல்லை அப்படின்னா ஒரு 10 தடவை இந்த மாதிரி உடம்ப ட்விஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ இப்போ பண்ணதை அப்படியே காலை நீட்டி உட்காந்து பண்ணணும்.
காலை நீட்டிக்கோங்க. ஸோ காலை நீட்டி இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கணும். காலை வந்து சேர்த்து வச்சு பண்ண வேண்டாம். நீங்கள் yoga மேட்டு போட்டிருக்கீங்கன்னா அந்த மேட்டோட ரெண்டு எண்டுலேயே வச்சுக்கோங்க, போதும். ஸோ இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு அதே மாதிரி என்ன பண்ணணும், மெதுவாக ட்விஸ்ட் பண்ணணும். நல்லா திரும்பி இந்த ரெண்டு உள்ளங்கையும் தரையில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு, உங்களுக்கு தரையில் வைக்க முடியலாலும் பரவாயில்ல, எவ்வளோ தூரம் வைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சு நல்லா திரும்பணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் குனியக்கூடாது, முதுகு நேராக தான் இருக்கணும். இதிலே நீங்கள் ஒரு 5 டைம்ஸ்லேருந்து 10 தடவை வர பண்ணலாம். ஓகே, ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இதை பண்ணி முடித்ததுக்கப்புறம் இப்போ வக்ராசனம் பண்ணணும். இந்த வக்ராசனம் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். ஸோ இதே மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கணும். காலை நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு முதுகை நேராக வைக்கணும். நேராக நிமிர்ந்து உட்காந்து நல்லா 2 மூச்சு இழுத்து விடணும். ஸோ மூச்சை நல்லா இழுத்து விட்டதுக்கப்புறம் இப்போ வக்ராசனம் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வலது பக்கம் பண்ணுறேன். ஸோ இந்த வலது கால் முட்டியை இந்த மாதிரி மடக்கி உங்களோட இந்த உள்ளங்காலை இந்த இடது கால் முட்டிக்கு நேராக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சு பண்ணணும். சிலவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கால் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு பண்ணுவாங்க. ஸோ ஆரம்பத்தில் அப்படி எல்லாராலையும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் இந்த மாதிரி முட்டிக்கு நேராக இந்த பாதம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணோம், இந்த வலது கையை கீழே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இங்கே வைக்க முடியுமா இல்லை இங்கே வைக்க முடியுமானா பரவாயில்ல, கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு எங்கே சௌகரியமாக இருக்கோ அங்கே வச்சுட்டு இப்போது லெஃப்ட் ஹேண்ட்ஸ் அப், இடது கையை நல்லா மேலே தூக்கணும். ஸோ மேலே தூக்கிட்டு என்ன செய்யணும், அந்த இடது கையை இந்த வலது முட்டிக்கு இந்த பக்கம் கொண்டு வரணும். இந்த இடது கையை மடக்கி இந்த எல்போவை இந்த முட்டிக்கு இந்த பக்கம் கொண்டு வரணும். அப்போ என்ன செய்யணும், இந்த எல்போ வச்சு இந்த கால் முட்டியை லேசாக இங்கே தள்ளணும். உங்களோட இடது பக்கம் லெஃப்ட் சைடு வந்து இந்த மாதிரி தள்ளணும். தள்ளிட்டு இந்த இடது உள்ளங்கையை இந்த பாதத்து பக்கத்தில் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி கீழே வைக்கணும். ஸோ கீழே வைக்கும்போது உங்களோட லோயர் முதுகை வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த வலது கையை அதுக்கப்புறமா நீங்கள் வலது கையை எடுத்து மெதுவாக உங்களோட உடம்புக்கு நேராக பின்னால் இந்த மாதிரி வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நல்லா இந்த கையில் நீங்கள் பேலன்ஸ், இந்த கையில் நல்லா லோடு கொடுத்துட்டு மெதுவாக முதுகை நேராக வச்சு கழுத்தை நல்லா திரும்பி பின்னாடி பார்க்கணும். ஸோ கம்ப்ளீட்டாக உங்கள் முதுகு வந்து நல்லா முறுக்குற மாதிரி இருக்கும், ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இதில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 5 கவுண்ட்லேருந்து 10 கவுண்ட் வரைக்கும் அப்படியே வச்சுருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஓகே. ஸோ இதில் என்னென்னா, சிலவங்களுக்கு இந்த உள்ளங்கையை வந்து இந்த இடத்துல வச்சு பண்ண முடியாது. உள்ளங்கையை வந்து இதில் வச்சாச்சுன்னா இந்த கையை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இல்லாமல் ஸ்லிப் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த கையை வச்சு உங்களோட பாதத்தை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். க்ரிப்பாக பிடிக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கு பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் இந்த கையை எடுத்தால் உடம்பு வந்து சாயாது. அதுக்கப்புறம் இந்த கையை நல்லா பின்னாடி வச்சுட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இதெல்லாம் எனக்கு ஈஸியாக இருக்குது, நான் இதில் நல்லா செஞ்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னா, இந்த வலது காலை அப்படியே இடது பக்கம், இந்த காலுக்கு அந்த பக்கம், so over the left leg இங்கே வச்சிடணும். ஸோ இந்த முட்டிக்கு இந்த பக்கம் வச்சிடணும். ஸோ வச்சுட்டு இது கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ஸ் அப், எல்போ இந்த பக்கம் கொண்டு வரணும். இப்போ இந்த கையை வச்சு என்ன செய்யணும், உங்களோட இந்த நீ பக்கத்தில் காலை பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கையை பின்னாடி நம்மளோட உடம்புக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சிடணும். வச்சுட்டு அதே மாதிரி ட்விஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் ஒரு 5 கவுண்ட் இல்லைனா 10 கவுண்ட் வந்து நீங்கள் நிப்பாட்டி வைக்கலாம். அதே மாதிரி இங்கே பிடிக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, நீங்கள் இந்த பக்கம் கால் பாதத்தை பிடிக்கலாம். இந்த இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிடிக்கலாம். நீங்கள் இப்படி தூக்கி பிடிக்க வேண்டாம், காலை வச்சுட்டு இந்த மாதிரி பிடிக்கலாம். பிடிச்சிட்டு அதே மாதிரி கையை பின்னாடி வச்சுட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் 1 2 3 4 5 ரிலாக்ஸ். So relax. So இந்த மாதிரி ஒரு 3 விதமாக நம்ம பண்ணலாம். முதல்ல இங்கே காலை வச்சுட்டு இங்கே உள்ளங்கையை வச்சு பண்ணுறோம். அதுக்கப்புறம் இங்கே பாதத்தை பிடிச்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் காலை இந்த பக்கம் வச்சு பண்ணலாம். ஸோ இப்போது நம்ம இப்போ வலது பக்கம் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த பக்கம் பண்ணி முடிச்சு ஒரு டைம் இந்த பக்கம் பண்ணால் திரும்ப அடுத்த பக்கமும் செய்யணும். ஒரு பக்கம் மட்டுமே செஞ்சுட்டு விடக்கூடாது. இப்போ பாருங்கள், இடது காலை ஸோ வலது பக்கம் அதே நீ பக்கத்தில் வச்சிடறோம். இப்போ உள்ளே வச்சு பண்ணணும் ஆரம்பத்தில். ஸோ அதுக்கப்புறம் அங்கே வெளியில் வச்சுக்கலாம். அப்படியே ஹேண்ட்ஸ் அப், இந்த பக்கம் எல்போ கொண்டு வரோம். கையை ஃபஸ்ட்டு பாதத்துக்கிட்ட வச்சுட்டு இந்த கையை உடம்புக்கு நேராக சென்டராக வச்சு முதுகை நேராக வச்சுட்டு அப்படியே திரும்பணும். ஸோ அதே மாதிரி தான் பாதத்தை பிடிச்சி பண்ணுறோம். இதுலேயும் என்ன பண்ணலாம், இந்த பக்கம் காலை இங்கே வச்சிடணும். இங்கே வச்சுட்டு அப்படியே ஹேண்ட்ஸ் அப், காலை பிடிக்க முடிஞ்சால் காலை பிடிங்க, இல்லை ஈஸியாக இருக்குது அப்படின்னா பாதத்தை பிடிக்கலாம். பிடிச்சிட்டு என்ன செய்யணும், இந்த கையை நல்லா கரெக்டாக வச்சுட்டு அப்படியே திரும்பணும். ரிலாக்ஸ். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும். இந்த ஆசனம் முடிச்சுட்டு ஸோ இதில் இன்னொரு டவுட் வரும், இந்த ஆசனா பண்ணும்போது மூச்சு எந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு வரும். நார்மல் ப்ரீத்திலே பண்ணுங்கள் நீங்கள் ஆரம்பத்தில். ஸோ அதுக்கப்புறம் மூச்சோடு சேர்த்து பண்ணணும் அப்படின்னா கால் அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், சாரி அந்த பக்கம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ காலை வைக்கிறோம் இல்லையா, இப்போ என்ன பண்ணால் அப்படியே ஹேண்ட்ஸை இந்த இடத்துல நீங்கள் நல்லா மூச்சு இழுக்கணும். ஸோ கையை வச்சுட்டு ட்விஸ்ட் பண்ணும்போது மெதுவாக மூச்சை விடணும். மூச்சை விட்டுட்டு அப்படி திரும்பணும். ஸோ இதில் வந்து நார்மல் ப்ரீத்தில் இருக்கணும். நீங்கள் ஆசனத்தில் அப்படியே நிப்பாட்டி வைக்கும்போது மூச்சை இழுக்கவும் வேண்டாம், விடவும் வேண்டாம். நார்மல் ப்ரீத்தில் அப்படியே இருக்கட்டும், இயல்பாகவே இருக்கட்டும். Okay, relax. So மூச்சை இழுக்கிறோம், கையை பிடிச்சிட்டு உடம்ப நல்லா ட்விஸ்ட் பண்ணும்போது மூச்சை விட்டுட்டே ட்விஸ்ட் பண்ணணும், அவ்வளோ. ஓகே, ஸோ ஆசனம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதே மாதிரி அடுத்த பக்கமும் நீங்கள் செய்யணும். ஸோ இப்போ இந்த வக்ராசனம் எப்படி நம்ம எளிமையாக செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முதல்ல அந்த ரெண்டு வார்ம் பண்ணுங்கள். ஸோ பண்ணிவிட்டு இந்த ஆசனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சிலவங்களுக்கு உடனே வராது, நீங்கள் அதை தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தால் வரும். ரொம்ப நல்ல ஒரு ஆசனம், நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஆசனத்தை பண்ணிவிட்டு அதோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வேறொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.